தாயின் உன்னதத்தையும் தியாகத்தையும் போற்றும் சர்வதேச அன்னையர் தினம் உலகெங்கும் கொண்டாடப்படுகிறது. இந்த தினம் தமிழர் பண்பாட்டோடு எவ்வாறு தொடர்புபடுகிறது? தமிழர் பண்பாட்டிற்கு அன்னையர் தினம் தேவையா? தமிழர்கள் அன்னையை தொடர்ச்சியாக மதித்து வந்துள்ளார்களா? அவர்களுடைய கலாச்சாரத்தின்படி இவர்களுக்கு அன்னையர் தினம் என்பது கொண்டாட வேண்டுமா எனும் கேள்விகளை ஆராய்வோம். சர்வதேச அன்னையர் தினமும் தமிழர் பண்பாடும் ஒரு ஒப்பீடு. சர்வதேச அன்னையர் தினம் மே மாதத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுகிறது. இது பெரும்பாலும் மேற்கத்திய கலாச்சாரத்தில் உருவான ஒரு கொண்டாட்டமாக பார்க்கப்படுகிறது. அன்னையரின் அர்ப்பணிப்பையும் அன்பையும் வெளிப்படுத்தும் ஒரு நாளாக இது கருதப்படுகிறது. பரிசுகள் வழங்குதல், உணவருந்துதல் போன்ற வழக்கங்கள் இந்த நாளில் பின்பற்றப்படுகின்றன. ஆனால் தமிழர் பண்பாட்டைப் பொறுத்தவரை அன்னையை மதிப்பதும் போற்றுவதும் என்பது ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு உரியதல்ல. அது வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் கடைபிடிக்கப்பட வேண்டிய ஒரு அறமாக, விழுமியமாக போற்றப்படுகிறது. சங்க இலக்கியம் தொடங்கி இன்றைய நவீன இலக்கியம் வரை தாயின் பெருமை பேசப்படாத பக்கங்களே இல்லை எனலாம். தாய் வழிச் சமூக அமைப்பைக் கொண்டிருந்த ஒரு காலத்தில் தாயின் முக்கியத்துவம் எவ்வளவு ஆழமாக வேரூன்றி இருந்தது என்பதை நாம் உணர முடியும். தமிழர் பண்பாட்டில் அன்னையின் நிலை. தமிழர் பண்பாட்டில் அன்னை வெறும் குழந்தையை பெற்றெடுக்கும் உருவமாக மட்டும் பார்க்கப்படுவதில்லை. அவள் குடும்பத்தின் ஆணிவேராக, பண்பாட்டின் பாதுகாவலியாக, அன்பின் ஊற்றாக மதிக்கப்படுகிறாள். பிள்ளைகளின் முதல் குருவாகவும் வழிகாட்டியாகவும் திகழ்பவள் அன்னை. அவளுடைய சொல்லுக்கு மதிப்பும் மரியாதையும் எப்போதும் உண்டு. சங்க இலக்கியத்தில் தாய். சங்க இலக்கிய பாடல்களில் தாய்மார்களின் வீரமும் பிள்ளைகளின் மீது அவர்கள் காட்டும் பாசமும் சிறப்பித்து பேசப்படுகின்றன. போர்க்களத்தில் வீரமரணமடைந்த மகனைப் பற்றி பெருமிதம் கொள்ளும் தாயும், பிரிந்த மகனை நினைத்து ஏங்கும் தாயும் நம் மனதை நெகிழச் செய்கிறார்கள். திருக்குறளில் தாய். திருவள்ளுவர் கூட, மகன் தந்தைக்கென் நாற்றுங் கடனென்ப தந்தை இவன் தந்தை என்றோவன் சொல்லின், குறள் 70 என்று தந்தையின் கடமையைச் சொல்லும்போதும், இவன் தந்தை என்று பிறர் மகனைப் புகழ்வதே தந்தை மகனுக்கு செய்யும் கைமாறு என்கிறார். இதன் மூலம் பிள்ளையின் பெருமையில் தாய்க்கும் பங்குண்டு என்பதை உணர்த்துகிறார். நாட்டுப்புற பாடல்களிலும் கதைகளிலும் தாய். நாட்டுப்புற பாடல்களிலும் தாலாட்டு பாடல்களிலும் அன்னையின் அன்பு, அரவணைப்பு, தியாகம் போன்ற பண்புகள் எளிய சொற்களில் வலிமையாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. புராணக் கதைகளிலும் இதிகாசங்களிலும் கூட தாய்மார்களின் பாத்திரங்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவையாக கருதப்படுகின்றன. இப்படி தமிழர் பண்பாட்டின் ஒவ்வொரு அணுவிலும் தாய்மை போற்றப்படும்போது ஒரு குறிப்பிட்ட நாளில் மட்டும் அன்னையரை கொண்டாடுவது அவசியம்தானா என்ற கேள்வி எழுகிறது. அன்னையர் தினம் தேவையா இல்லையா? தமிழர்கள் அன்னையை தொடர்ச்சியாக மதித்து வந்திருந்தாலும் இன்றைய நவீன உலகில் அன்னையர் தினத்தின் தேவை இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நவீன உலகின் சவால்கள். இன்றைய அவசரமான வாழ்க்கை முறையில் பல பிள்ளைகள் தங்கள் பெற்றோர்களிடமிருந்து தூரமாக வசிக்க நேரிடுகிறது. வேலை, கல்வி போன்ற காரணங்களுக்காக பிரிந்திருக்கும் பிள்ளைகளுக்கு அன்னையர் தினம் என்பது தங்கள் தாயை நினைவுகூரவும் அவர்களது அன்பை வெளிப்படுத்தவும் ஒரு வாய்ப்பாக அமையலாம். உணர்வு வெளிப்பாட்டின் அவசியம். சில நேரங்களில் நாம் நம்முடைய அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்த தவறிவிடுகிறோம். அன்னையர் தினம் போன்ற ஒரு சிறப்பு நாள் நாம் நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்தவும் அவர்களுக்கு ஏதாவது பரிசு வழங்கியோ அல்லது அன்பான சொற்களை கூறியோ மகிழ்விக்கவும் ஒரு தூண்டுதலாக இருக்கலாம். சமூக அங்கீகாரம். அன்னையர் தினம் என்பது சமூகத்தில் அன்னையரின் பங்களிப்பை அங்கீகரிக்கும் ஒரு நாளாகவும் பார்க்கப்படுகிறது. குடும்பத்தையும் பிள்ளைகளையும் கவனித்துக் கொள்வதில் அவர்கள் படும் சிரமங்களையும் தியாகங்களையும் இந்த நாளில் நாம் நினைவு கூர்கிறோம். இருப்பினும் அன்னையர் தினம் என்பது வெறும் சடங்காக மாறிவிடாமல் பார்த்துக் கொள்வது அவசியம். ஒரு நாளில் மட்டும் அன்னையை கொண்டாடிவிட்டு மற்ற நாட்களில் அவர்களை புறக்கணிப்பது ஏற்புடையதல்ல. உண்மையான மரியாதை என்பது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அவர்களுக்கு நாம் கொடுக்கும் அன்பிலும் அக்கறையிலும் தான் உள்ளது. தமிழர் கலாச்சாரமும் அன்னையர் தினமும் ஒரு பொருத்தப்பாடு. தமிழர் கலாச்சாரத்தின் ஆழமான விழுமியங்களான தாய்வழி பாசம், குடும்ப உறவுகளின் முக்கியத்துவம் போன்றவற்றை அன்னையர் தினம் பிரதிபலிக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் நாம் இந்த நாளை நம்முடைய பண்பாட்டுக்கு ஏற்றவாறு கொண்டாட வேண்டியது அவசியம். மேற்கத்திய பாணியை தவிர்த்தல், பரிசுப் பொருட்கள் வழங்குவது அல்லது ஆடம்பரமான விருந்துகள் ஏற்பாடு செய்வது மட்டுமே அன்னையர் தினத்தை கொண்டாடுவதற்கான வழியல்ல. நம்முடைய கலாச்சாரத்தில் உள்ள எளிய முறைகளில், உதாரணமாக தாயின் காலில் விழுந்து வணங்குவது, அவர்களுக்கு பிடித்த உணவை சமைத்துக் கொடுப்பது, அவர்களுடன் நேரத்தை செலவிடுவது போன்ற செயல்களின் மூலம் கூட அன்னையரின் அன்பையும் ஆசியையும் பெற முடியும். குடும்ப விழாவாக கொண்டாடுதல். அன்னையர் தினத்தை ஒரு குடும்ப விழாவாக கொண்டாடுவது பொருத்தமாக இருக்கும். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒன்று கூடி அன்னையை கௌரவிப்பது, அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது போன்ற செயல்களைச் செய்யலாம். தினசரி மதிப்பின் நீட்சி. அன்னையர் தினம் என்பது நாம் தினமும் அன்னையை மதித்து வருவதன் ஒரு நீட்சியாக இருக்க வேண்டும். வருடத்தில் ஒரு நாள் மட்டும் கொண்டாடிவிட்டு மற்ற நாட்களில் அவர்களை புறக்கணிப்பது நம்முடைய பண்பாட்டுக்கு எதிரானது. முடிவுரை. சர்வதேச அன்னையர் தினம் ஒரு குறிப்பிட்ட கலாச்சாரத்தில் தோன்றியிருந்தாலும், தாய்மை என்ற உன்னதமான உறவை போற்றும் ஒரு நாளாக இது உலகெங்கிலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. தமிழர் பண்பாட்டில் அன்னைக்கு எப்போதுமே உயர்ந்த ஸ்தானம் உண்டு. அன்னையை மதிப்பதும் போற்றுவதும் நம் வாழ்வின் ஒரு அங்கமாகவே இருந்து வந்துள்ளது. ஆகவே அன்னையர் தினத்தை நாம் நம்முடைய கலாச்சார விழுமியங்களுக்கு ஏற்ப கொண்டாடலாம். இது தொலைவில் இருக்கும் பிள்ளைகள் தங்கள் அன்னையை நினைவுகூரவும், அருகில் இருப்பவர்கள் தங்கள் அன்பை வெளிப்படுத்தவும் ஒரு வாய்ப்பாக அமையும். ஆனால் இந்த ஒரு நாள் கொண்டாட்டம் என்பது நாம் தினமும் அன்னைக்கு கொடுக்கும் மரியாதையையும் அன்பையும் குறைத்து மதிப்பிடுவதாக இருக்கக்கூடாது. அன்னையை மதிப்பதும் போற்றுவதும் நம் வாழ்நாள் கடமை என்பதை நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும்.